Ranipet மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையின் ரோப்கார் நிலையத்துக்கு தாங்க நம்ம இன்னைக்கு விசிட் பண்ணுறோம். நாள் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை வந்து ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் எடுத்த காணொலி தாங்க நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த காணொலியில் வந்து முக்கியமான விஷயங்க எதை எதை நம்ம பார்க்க போகிறோன்னா, டிக்கெட் கிடைக்காம திரும்பி செல்லும் பக்தர்கள், தொடர்ந்து நான்கு நாட்கள் நிறுத்தப்படுகிற ரோப்கார் சேவை, இதை பற்றிய தகவல்களை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் வாரம் வீடியோ ஏன் போடலன்னு எனக்கு வந்து கமெண்ட்லேயும் வாட்ஸ்அப்பில் மெசேஜும் நிறைய பேர் பண்ணாங்க. ஏன் போடலன்னா, அன்றைக்கி வந்து எனக்கு வந்து எங்களோட நிலத்தில் எனக்கு கொஞ்சம் வேலை நடந்துச்சுங்க கழனியில். அந்த ஒர்க்கில் இருந்ததுனால என்னால் வர முடியல. ஆனால் ஃப்ரெண்டுங்க கிட்ட அப்டேட் கேட்டுங்க இருந்தாங்க. அன்றைக்கி அளவு கடந்த கூட்டங்க. ஏன்னா முதல் இரண்டு வாரமும் வந்து ஓரளவுக்கு நார்மலான அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்துச்சுங்க. மூணாம் வாரம் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அது காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த புயல் மழை வந்ததுனால ரோப்கார் சேவையும் சரியாக இயங்காத போனதுனால மூணாம் வாரம் வந்து பக்தர்கள் கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்ததை நான் வீடியோவே நம்ம காமிச்சோங்க. நாலாம் வாரம் என்னோட வேலை பளுவால் என்னால் வர முடியலைங்க. இப்போ நம்ம ஏன் வந்தோன்னா, தொடர்ந்து பக்தர்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயும் கமெண்ட்லேயும் கேட்குறாங்க, டெய்லி அப்டேட் கொடுங்க, ரோப்கார் அப்டேட் கொடுங்கன்னு. இன்றைக்கி அப்டேட் வந்து நான் வாயில் சொல்கிறதோட நீங்கள் வந்து ஸ்க்ரீன்லேயே பார்த்துங்கிறீங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ இல்லைங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பத்து பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நூற்றுக்கணக்கான கார்கள்ங்க. காலையில் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா ஒர்க்கிங் டேல இவ்வளோ கூட்டமா அப்படின்ற எனக்கு ஒரு முதல்ல அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில தாங்க இவ்வளோ வெஹிக்கிள் வந்து நிற்கும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை வந்தது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எல்லா வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா இந்த பகுதியை சேர்ந்தவங்க அதிகம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து அதிகமாகவும், தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து அதிக அளவுக்கும் பக்தர்கள் வந்திருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வந்து இன்னும் ஒரு வாட்டி கூட சாமி பார்க்காதவங்க தாங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா மாதம் முடியுதுன்றதுனால இன்னும் ஒரு வாரம் கூட நம்மளுக்கு கிடையாது அப்படின்றதுனால அளவு கடந்த பக்தர்கள் ஒரே நாளில் குவிஞ்சிட்டதுனால இன்னைக்கு ரோப்கார் நிலையமே திணறி போச்சுங்க. இங்கே எப்படி இதுன்றதுனால சரி நம்ம ரோப்கார் நிலையத்தை உள்ளே போனால் எப்படி இருக்குமோன்னு போனால் அங்கே இன்னும் பேரதிர்ச்சிங்க. காரணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அங்கே இருக்க பார்க்க முடிஞ்சிச்சுங்க. அவங்களோட ரோப்கார் நிலையத்தோட ஒரு நாள் வந்து பக்தர்கள் வந்து எவ்வளோ பேர் அனுப்ப முடியும்னா ஆயிரம் தாங்க அவங்க அறிவிச்சிருக்கிறது அஃபிஷியலாக. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இருந்தாங்க. ஏற்முறையே நிறைய பேர் என்ன எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து பல மணி நேரம் நின்று எங்களுக்கு ஈவினிங் மத்தியானத்துக்கு மேற்பட்டு எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ க்யூ நின்றுச்சு, நாங்கள் ரிட்டர்ன் போயிட்டோம். நாங்கள் வந்து சிலர் வந்து நடந்தே மலைக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணோம், சிலர் சின்ன மலை வரைக்கும் பார்த்தோம், இல்லை ஊர் கோயிலுக்கு போனோம். இந்த மாதிரி பலர் வந்து எனக்கு சொல்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுங்க. நீங்களே பார்க்குறீங்க ரோப்கார் நிலையம் வெளியே இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான டூ வீலர் நிற்குதுங்க, காரும் நூற்றுக்கணக்கில் நிற்குது. அதே மாதிரி டெம்போ டிராவலர்ஸ் வேனாக ஒரு பத்து பதினஞ்சு வேன் நிற்குதுங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரியமலை அடிவாரத்தாண்ட பார்க்கிங்லேயும் அவ்வளோ வெஹிக்கிள் நிற்குதுங்க. பார்த்தீங்கன்னா படிப்பாதையிலையும் பக்தர்கள் சென்ற வண்ணம் உள்ளனருங்க. ஆனால் இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட பக்தர்களோட இன்னைக்கு தரிசன நேரம் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நான்கு ஐந்து மணி நேரம் ஆகிறதா வந்து பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே தினந்தோறும் பிரச்சனை நடக்கிறதா எல்லாருமே சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனைனா, அடிக்கடிக்கு கதவு மூடிடுறாங்க ரோப்கார் நிலையத்தில் அப்படின்னு ஒரு இதுவுங்க. அதனால வந்து நிறைய பக்தர்கள் வந்து ரோப்கார் நிலையத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் கிட்ட வந்து தகராறு ஈடுபடுறதா தகவல் வந்துச்சுங்க. அதை பற்றி பேசுனதுக்கு பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் பேர் அமிச்சிட்டு அவங்க பாட்டுன்னு கதவு சாத்திடுறாங்க, அதோட ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழிச்சு தான் கதவு திறக்கிறாங்கன்னு அப்படின்னு வந்து பக்தர்கள் சொன்னாங்க. அவங்களுக்கான அந்த விளக்கம் வந்து நானே கொடுக்குறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கிளுக்கு ரோப் காரில் பதினாறு பேருங்க. பதினாறு பேர் மலைக்கு போனால் பதினாறு பேர் மலையிலேருந்து கீழே இறங்க முடியுங்க. ஒரு சிங்கிள் ரோப் கார் டைமிங் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அதுக்கு என்ன காரணம்னா, பத்து நிமிஷம் அந்த ட்ராவல் டைம் இருந்தாலும் இப்போ யாருன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ஏஜ்காரங்கன்னா டக்கு டக்குன்னு ரோப் காரில் இறங்கி ஏறிடுவாங்க. இதுவே ரொம்ப வயசானவங்களா இருந்தால் ரோப் கார் பெட்டியிலேருந்து இறங்குறது கொஞ்சம் அவங்க லேட் ஆகுங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோப் கார் வந்து அடுத்தடுத்து வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ரோப் காரையும் இவங்க சும்மா நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தப்பான ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொலைவில் வந்து ட்ராவல் பண்ணி லீவ் போட்டு ஒரு பஸ்ஸு, ட்ரெயின் இல்லை கார் எடுத்துக்கின்னு அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் சாமி பார்க்கணும். ஆனால் இங்கே இருக்கிற நடக்கிற சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா உள்ளே வந்து போ யாருமே இன்னும் போகல. எல்லாருமே கேட்டால் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்றாங்க. அவங்களுக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. அவங்க வந்து ஊழியர்கள் கிட்ட தகராறு பண்ணும்போது அவங்க மட்டும் என்னங்க பண்ணுவாங்க? எல்லா ஒரு ஊழியர்களுமே நம்ம பார்க்குறோம், எல்லாருமே வேலை செஞ்சுங்க தாங்கிறாங்க. ரோப்காரை அவங்க வந்து சும்மா ஒன்றும் நிறுத்தி வைக்கல, எல்லாமே ரோப்கார் இயக்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. எல்லா ஸ்டாஃப்மே பரபரன்னு வேலை செஞ்சுங்க தான் இருக்கிறாங்க. நம்மளால பார்க்க முடியுது. நம்மளும் வீடியோவில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ரோப்கார் நிலையத்தில் வீடியோவில் காமிக்கிறோம். ஒவ்வொரு ஸ்டாஃபும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் டிக்கெட் வேக வேகமாக கொடுக்குறாங்க, பக்க பக்தர்களை வரிசையை ஒழுங்குபடுத்துறாங்க, எல்லாமே செஞ்சுங்கிறாங்க. அப்படியும் இருந்தும் மக்கள் வந்து அதிக அளவுக்கு கூட்டம் வராங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல மணி நேரம் ஆகும்போது எல்லாருக்குமே ஒரு எரிச்சல் வரதான் செய்யுது. அந்த கோவத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ரோப்கார் நிலைய ஊழியர்கள் கிட்ட வந்து பக்தர்கள் காட்டுறதை நம்மளால கண்ணெதிர்க்க பார்க்க முடிஞ்சிச்சுங்க. அவங்களும் வந்து ரொம்ப அவங்களும் ஒரு மனுஷன் தான், மிஷின் கிடையாது. மிஷினுக்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கொடுத்தாகணும், ரோப்காருக்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கொடுத்தாதான் அந்த வந்து அடுத்தடுத்து இயங்கும், சரிங்களா? அவங்களுக்கும் ரொம்ப ப்ரெஷர் எல்லாருமே கொடுத்தீங்கன்னா அவங்களும் வேலை செய்யணும்ல. எல்லாருமே அவங்க கிட்ட சண்டை போடுறதை என்னால் பார்க்க நீங்கள் முடிஞ்சிச்சு அவ்வளோ தெளிவாக. ஆனால் இதுதாங்க அங்கே உண்மை நிலவரம் நான் சொல்லிட்டேன். அவங்க ஒன்றும் சும்மா ரோப்காரை நிறுத்தி வச்சுட்டு பொழுது போகாமல் விளையாட போகிறது இல்லைங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்காணிப்பு அலுவலர்கள்னு எல்லாருமே இருக்கிறாங்க, சிசிடிவி கேமரா இருக்குது. அவங்க ஒன்றும் சும்மா ஆஃப் பண்ணிட்டு விளையாட முடியாதுங்க. கட்டாயம் நீங்கள் ரோப்காரை நம்பி சோளிங்கருக்கு வரீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை காத்துருங்க. இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை தான். எல்லாருமே கார்த்திகை மாதமே பார்க்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் எல்லாருமே பக்தர்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் இங்கே நிலவரம் இதுதாங்க. நான் பொதுவாக நம்ம வீடியோலேயே என்ன சொல்லியிருந்தேன்னா, வெள்ளி சனி ஞாயிறு தான் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, மற்ற நாள்லாம் ஓரளவுக்கு குறைவாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேங்க. ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு. அதுவும் பாருங்கன்னா நம்மளுக்கு ஒரு கார்த்திகை மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் கூட இல்லாதனால பக்தர்கள் வந்து எல்லாருமே ஒரு ஒரு பதற்றத்திலே இருக்கிறாங்க. நம்ம எப்படின்னா சாமி பார்த்தணும், சாமி கண் திறந்துருக்கும் போது நம்ம பார்த்தணுன்ற ஒரு பதற்றம் வந்து பக்தர்கள்கிட்ட வந்து சாதாரணமாக நம்மளுக்கு தெரியுதுங்க.
அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இருக்கிறது இந்த ரோப்கார் பதினாறு பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதி தான் இங்கே ரோப்கார் நிலையத்தில் இருக்குது. அதுக்கு மேலேயே இன்னொரு ரோப்கார் நிலையம் அமைக்கிறதுக்கு கோவில் மலை மேலே இடம் கிடையாது. சரிங்களா? ஃபண்டு பணமே இருந்தாலும் மலை மேலே இடம் இருந்தால் தான் இன்னொரு ரோப்கார் வழி அமைக்கிறதுக்கு இடம் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக ரோப்கார் நிலையத்தில் தினம் தினம் ஒரு பிரச்சனை நடக்கிறத நல்லா பார்க்க முடியுதுங்க. எல்லாருமே தயவு செய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஆசை தான் இருக்குது கார்த்திகை மாதம் சாமி பார்க்கணுன்ட்டு. நம்ம கையில் ஒன்றும் கிடையாதுங்க. வரவங்க தயவுசெய்து கொஞ்சம் பொறுமைக்காருங்க. முடிஞ்ச அளவுக்கு மலை நடந்து போய் என்னால் தரிசனம் பண்ண முடியுன்றவங்க தயவுசெய்து நடந்து போங்க. கட்டாயம் அடுத்த மாதம்லாம் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ காலி ஆகிடுங்க. ரோப்கார் நிலையமே ஃப்ரீ ஆகிடும். அப்போ வந்து ஆசைக்கு வந்து எல்லாம் ரோப்காரில் ஏறி இறங்குங்க. யாருமே ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இதில் ஒரு பிரச்சனையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, என்னாண்டியே வந்து கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, எப்பா நாங்கள் வயசானவங்க, எங்களுக்கு எதனா முன்னுரிமை இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் இங்கே ரோப்கார் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறவங்களே வயசானவங்க தான். எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுக்கணும்னா அங்கே வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறையுதாங்க. ரோப்கார் சேவை மெயின்டெனன்ஸ் பணிக்காக நான்கு நாட்கள் நிறுத்த போகிறாங்க. அந்த நான்கு நாட்கள் என்னென்னன்றதை வந்து இன்று அல்ல நாளை வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகும் என சொல்லியிருக்காங்க. அப்படி வெளியான உடனே நம்ம வசந்த் பயன் நியூஸ் சேனலில் வந்து அதை அப்லோட் பண்ணுருவாங்க. மறக்காமல் வந்து நம்ம வசந்த் பயன் நியூஸ் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் எதனா சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேங்க, மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வர வேண்டிய உங்களுக்கு எப்படி வந்து போகணும், ரோப்கார் பற்றிய தகவல் அனைத்தும் நான் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.